இன்னைக்கு சமையல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரசம் பார்க்க போறோம். இந்த மாதிரி ரசம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இதுக்கு மிளகு போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஜீரகம் போட்டுடலாம். எப்போதும் நம்ம ரசம் வைப்போம் இல்லையா, அது மாதிரி இது இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜீரகம் போட்டுடலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்ததான் என்ன அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி மூணு பீஸ் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் அஞ்சு பீஸ் போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஓகே, எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு வெடிக்கும் போது பச்சை மிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். இதில் கொஞ்சோண்டு வெங்காயம், ரொம்ப பொடியாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனோடனே நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மிளகு ஜீரகம் அந்த பொடியை சேர்த்தலாம். இது நல்லா எண்ணெயில் வேகட்டும். அடுத்ததாக நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சோம் இல்லையா, வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நெய் கூட ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். நம்ம ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கோம். இது நல்லா வேகட்டும். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். இது ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது, ரசம் வேலை முடிஞ்சிடும். இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம்.
பெருங்காயம் போட்டாச்சு. இப்போது ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொதி வந்தோடனே எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். கொதிச்சோடனே பார்க்கலாம்.
A few moments later.
இப்போது ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.